ஏற்கனவே நம்ம விஜயும் அரவிந்தும் அறிமுகமான இந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்போ அடுத்ததா நம்ம அரவிந்த கல்யாணம் பண்ணிக்க போறது நம்ம மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே நம்ம விஜய் வந்து இப்போ இப்போ பயங்கர ஷாக் ஆக போறாரு. அதுவும் அரவிந்த் கூட பார்த்ததுக்கே ஷாக் ஆகி அவர் வந்து இப்போ என்ன திகச்சு போய் நின்றுட்டு இருந்தாரு. இப்போ அரவிந்த கல்யாணம் பண்ணிக்க போறவங்களே நம்ம மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போது இன்னும் வந்து இப்போ என்ன பயங்கர ஷாக் ஆயிடுறாரு. ஏன்னா இத்தனை நாளா வந்து இப்போ என்ன அஞ்சலி, அதாவது நம்ம மல்லி மேல இருந்த அந்த ஒரு காதல் வந்து இப்போ என்ன இப்போ வந்து நம்ம விஜய்க்கு தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ அதாவது எப்போ வந்து இப்போ என்ன நம்ம மல்லி வேற ஒருத்தவங்களுக்கு சொந்தமாக போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துச்சோ அப்பவே வந்து இப்போ என்ன விஷயம் எல்லாமே ஓவர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நோ ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருந்துட்டு வீட்டுக்கு போய் நைட்லாம் தூங்காம கஷ்டப்பட போறாரு. ஏன்னா அப்பதான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி மேல இருந்த அந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமா பொங்கி வெளியே வர ஆரம்பிக்குது. அதை வந்து இப்போ என்ன இது இவங்க வந்து என்ன வகையில சொல்றது, என்ன வார்த்தையால சொல்றது அப்படின்னு சொல்றது தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ என்ன நம்ம விஜய்க்கு வந்து ஏற்பட போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு அதாவது நம்ம வெண்பாவை கூட்டிட்டு வெளியே வந்து இப்போ என்ன வந்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம அரவிந்தை பார்த்து பேசி இந்த மாதிரி தான் இவர் தான் என்ன அன்னைக்கு காப்பாற்றி கூட்டிட்டு வந்தது, அவங்க இந்த நிஷாலாம் வந்து இப்போ என்ன கிடையாது, அவங்க என்ன போலீஸ் ஸ்டேஷனில் தான் பார்த்தாங்க, ஆனால் நடு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்து என்னை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இப்போ என்ன விட்டது இந்த அரவிந்த் அங்கிள் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது ரொம்ப thanks sir, நீங்கள் இல்லைன்னா என் பொண்ணு வெண்பா வந்து இப்போ என்ன எனக்கு கிடைச்சிருக்க மாட்டா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் என்ன சார் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாக ஒன்று சேரணும்னு நான் நினச்சிக்கிறேன் வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் போனார். கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம மல்லி வந்து அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க இல்லையா, அதாவது அந்த ஒரு டைமில் வந்து இப்போ என்ன இப்படி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன காரை வந்து பார்க்கும்போது தான் தெரிய வருது, காரில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து அந்த பர்ஸ் வந்து மிஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ என்ன அந்த ஒரு பர்ஸை வந்து ரிட்டன் கொடுத்துட்டு வரதுக்காக போகும்போது, அதாவது வேற ஒருத்தவங்க வந்து இப்போ என்ன பர்ஸை தொலைச்சாங்க, அந்த பர்ஸை வந்து இப்போ என்ன ரிட்டன் கொடுக்கறதுக்காக போகும்போது தான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க, நம்ம மல்லி இருந்துட்டு விஜயை பார்த்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டே இருந்தால் என்ன அர்த்தம், அடுத்தது ஏதாச்சும் வந்து இப்போ என்ன நடக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன விஜயை பார்த்து அரவிந்த் இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து சார் என்ன சார் இங்கேயும் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து இப்போ என்ன இவங்க தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் ஃபியான்சி அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே வந்து இப்போ என்ன விஜய்க்கு அப்படியே தலை மேலே இடியே இறக்குற மாதிரி இருக்குது. இப்போ கிடையாது, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் அந்த மாதிரிலாம் இருக்க போகுது. இப்படி எல்லாமே நார்மலாக போயிட்டு இருக்க அந்த சமயத்தில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து நம்ம மல்லியும் விஜயும் பார்க்கறத பார்த்த உடனே என்ன சார் ஏற்கனவே வந்து இப்போ என்ன உங்களுக்கு மல்லியை தெரியுன்ற மாதிரியே பார்க்குறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இல்லை யாருன்னு தெரியல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, சரி அதுக்கு தான் நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி விஜயும் வந்து இப்போ என்ன அப்படியே மலிப்பிடுறாங்க. ஏன்னா தெரியும்னு சொன்னால் எப்படி தெரியும், என்ன தெரியும், ஏது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இந்த இடத்துலையும் நம்ம அரவிந்த் இருந்துட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சீக்கிரமாக உங்கள் ஒய்ஃபை கண்டுபிடிங்க சார், நாங்கள் வந்து இப்போ என்ன அதை வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் உங்கள் கூட வருவாங்க, ஆ நான் சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. இது வந்து இப்ப என்ன நடந்தா நல்லா தான் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிய யோசிக்கிறாங்க. பட் இருந்தாலும் விஜய்க்கு வந்து இப்ப என்ன நம்ம மல்லிக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்தது நம்ம விஜய் என்ன பண்ண போறாரு? நம்ம மல்லி மேல இருக்கிற காதல் பொங்குமா பொங்காதா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.